வணக்க மாதம் எட்டாம் நாள். மரியன்னை பேருபகாரி. அன்னை மரியா உதவி செய்வதிலே ஆர்வமுடையவள். குறிப்பாக அவர் வாழ்ந்த சூழலிலே பலருக்கும் பல விதங்களிலே உதவி செய்திருக்கின்றார். வயோதிபர்கள், வருத்தத்தில் வாடுபவர்கள், இயலாமையில் இருப்பவர்கள், இவ்வாறு பலவிதமான மக்களுக்கு தன்னாலான உதவிகளை செய்து கொடுத்தார். சரீர ரீதியாக அவர்களோடு கூடவே இருந்து அவர்களை பாதுகாத்தார். கபிரியேல் தூதனால் மங்கள வார்த்தை கூறப்பட்டதன் பின்னர் எலிசபெத் அம்மாள் கருவுற்றிருக்கின்றாள் என்பதை அறிந்து அவரை தேடி நாடி அவருக்கு உதவி செய்யும் நோக்கோடு செல்லுகின்றார். அங்கு சென்றதும் அவருடைய பேறுகாலம் வரை அவருக்கு தேவையானவற்றை பார்த்து பார்த்து உதவி கரம் நீட்டிய ஒரு தாயாக அன்னை மரியாள் விளங்கினாள். நாங்களும் அன்னை மரியாளைப் போல உதவி தேவைப்படுகின்ற அனைவருக்கும் உதவிக்கரம் நீட்டவும், எங்களாலான பரித்தியாக உதவிகளை செய்து அன்னையைப் போல ஆண்டவரை மகிழ்விக்கின்ற பிள்ளைகளாக வாழ இறைவனிடம் அன்னை வழியாக மன்றாடுவோம். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.